வணக்கம் தோழன் தோழிகளே, MANTRA சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கப் போகின்றோம் என்றால், இந்திய பாரம்பரியத்தில் வீட்டு சடங்குகள் முதல் கோவில் வழிபாடு வரை ஆரத்தி எடுப்பது ஒரு முக்கிய சம்பிரதாயமாக இருந்து வருகிறது. திருமணம், குழந்தை பிறப்பு, முக்கிய பயணம் முடிந்து வீடு திரும்புதல் போன்ற நேரங்களில் ஆரத்தி செய்வது திருஷ்டிக் கழிப்பை செழிப்பையும் குறிக்கிறது. ஆரத்தி என்ற சொல் சமஸ்கிருத ஆராத்ரிகா என்பதிலிருந்து வந்தது. அதற்கு இருளை அகற்றுவது என்று பொருள். ஆரத்தி முடிந்த பிறகு அந்த தட்டில் பணம் வைப்பது ஒரு சாதாரண பழக்கமல்ல. இதற்கு மதம் சார்ந்த அர்த்தங்கள் இருக்கின்றன. பகவத்கீதையில் தானம் ஒரு கடமையாக சொல்லப்பட்டுள்ளது. எப்போதும் தகுதியானவர்களுக்கு தகுந்த நேரத்தில் உதவ வேண்டும் என்பது தர்மமாக கருதப்படுகிறது. இதன் அடிப்படையில் ஆரத்தி தட்டில் பணம் வைப்பது அன்பளிப்பாக பார்க்கப்படுகிறது. கோயிலில் வழிபாட்டை நடத்தும் அர்ச்சகர்கள் பக்தி வழிபாட்டைத் தவிர வேறு தொழிலில் ஈடுபடுவதில்லை. அவர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் நிலையான வருமானம் இல்லாததால் பக்தர்கள் ஆரத்தி தட்டில் வைக்கும் நன்கொடைகள் அவர்களின் வாழ்க்கை தேவைகளுக்கு பெரும் துணையாகிறது. இதுவே அவர்களின் அன்றாட வாழ்வாதாரத்தின் மூலமாகவும் விளங்குகிறது. ஆரத்தி தட்டில் வைக்கும் பணம் பசுவின் பராமரிப்பிற்கும் பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தும் சாஸ்திரங்களில் உள்ளது. பசு இந்து மதத்தில் புனிதமாக கருதப்படுவதால் அதன் நலனை பாதுகாப்பது பக்தரின் கடமையாக கருதப்பட்டது. அதனால் ஆரத்தியில் சேரும் தொகையின் ஒரு பகுதி பசுக்களின் சேவைக்காக ஒதுக்கப்பட்டது என்பது பழைய நம்பிக்கை. அர்ச்சகர்களின் வாழ்வாதாரத்திற்காக தட்டில் அன்பளிப்பாக வைத்த பணம் என்று நவீன வடிவில் ஆரத்தி என்றால் பணம் வைத்தாக வேண்டும் என்பதாக தவிர்க்க இயலாத சடங்காகவே மாறிப்போய்விட்டது. இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.